So hey my loves, welcome back to Kani's cooking channel. I hope everybody is doing good and great. So இந்த video வில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா,
வருஷ வருஷம்தான் thaipusam கொண்டாடுறோம். ஆனால் ஏன் கொண்டாடுறோம், எதுக்கு கொண்டாடுறோம், என்னைக்காச்சும் யோசித்து கொண்டாடி இருக்கீங்களா?
ஸோ அதை வந்து நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன்.
இந்த வருஷம் அதை தெரிஞ்சுட்டு கொண்டாடுவோம். வாங்க video க்குள்ளே போகலாம்.
ஸோ மொதல் நாளே வீடெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பெலாம் மொழுகிட்டு சாமி விளக்கு எல்லாமே விளக்கி பொட்டு சந்தனம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா மறுநாள் காலையில் எந்திரிச்சோன்னே பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரத்தில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு பூ மட்டும் போட்டுக்குருவோம். ஏன்னா காலையில் நைட்டே போட்டு படுத்தோம் அப்படின்னா இந்த ஃபேன் காற்றுல பூவெல்லாம் வதங்கிடும். ஸோ காலையில் ஃப்ரெஷ்ஷாக தெரியாதுங்கிறனால சரி காலையில் பூ மட்டும் டெக்கரேட் பண்ணிக்குவோம் சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு படுத்துட்டோம். மறுநாள் காலையில் எந்திரிச்சு பொங்கல் வச்சேன். ஏன் அப்படின்னா பொங்கல் அப்போ ஊரில் இருந்தனால எங்கள் வீட்டில் பொங்கல் வைக்கல. ஸோ அத்தாச்சி சொல்லிவிட்டாங்க, போய் அங்கே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு thaipusam அப்போ அப்படின்னால கொஞ்சமாக பொங்கல் செஞ்சேன். அதோட சாமிலாம் கும்பிட்டுட்டு நெய்வேத்தியம் வச்சு படைச்சிட்டு, நைட்டு சண்டே அப்படிங்கிறனால மார்க்கெட் போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வந்தேன். காய்கறி எல்லாம் எதுவுமே இல்லை மத்தியானம் சமைக்கிறதுக்கு. மத்தியானம் மீன்ஸ் விரதத்துக்கு சமைக்கிறதுக்கு. சாயந்தரமாக தான் இன்றைக்கி விரதம் விட்டோம். ஏன் அப்படின்னா தைப்பூசத்துக்குன்னு முன்னாடி விரதம் இருக்க முடியல. ஸோ ஒரு நாள் இருக்கிற விரதமே கொஞ்சம் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரமாக விளக்கு போட்டுட்டு அப்புறம் விரதம் விடலாம்னு சொல்லிட்டு தான் லேட்டாக விரதம் விட்டோம் இன்றைக்கி. ஸோ இந்த வருஷம் thaipusam ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக கும்பிட்டாச்சு. ஸோ இது ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாமா?
நானும் எப்போவுமே thaipusam கொண்டாடும் போது என்ன நினைப்பேன்னா, இன்றைக்கி முருகனுக்கு வசந்த நாள், ஸோ முருகனுக்கு பால் குடம் காவடிலாம் எடுப்பாங்க, விரதம் இருப்பாங்க, அப்படி தான் நினச்சி இவ்வளோ நாள் கொண்டாடணும். ஆனால் ஏன் விரதம் இருக்காங்க, எதுக்கு விரதம் இருக்காங்க, ஏன் தைப்பூசத்தில் முருகனை ரொம்ப ஸ்பெஷலாக கொண்டாடுறாங்கிறது நானே இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால தான் இதை உங்களுக்கும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். தெரிஞ்சவங்க இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்ப்பா அப்படின்னு நினைப்பீங்க, தெரியாதவங்க கற்றுக்கிறட்டும். தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்றா சேரக்கூடிய நாள் தான் நம்ம thaipusam அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த தைப்பூச தினத்தில் தான் முதல் முறையாக இந்த பூமியில் நீர்லையும் நெருப்புலையும் முதல் உயிர் ஜனிச்சுதுன்னு சொல்கிறாங்க. முருகன் வள்ளியை திருமணம் செஞ்சதும் இந்த நாள் தான் சொல்கிறாங்க. ஒரு மாம்பழத்துக்காக கோவிச்சுக்கிட்டு முருகன் தேவலோகத்தில் இருந்து கிளம்பி நம்ம பழனிக்கு வந்ததும் இந்த நாளில் தான். சூரனை வதம் செய்யறதுக்காக சக்தி கிட்ட இருந்து, அதாவது அவங்க அம்மா பார்வதி கிட்ட இருந்து முருகன் சக்தி வேலை வாங்கியதும் இந்த நாள் தான் சொல்றாங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில்ல இருந்து சமயபுரம் மாரியம்மனுக்கு சீர் கொண்டு போறதும் இந்த நாள் தானா. காந்திமதி அம்மன் நெல்லையப்பரோட தரிசனம் கிடைக்கணும்னு தவம் செஞ்சதும் இந்த நாள் தானா.
மயிலாப்பூர் பாம்பு தீண்டி இறந்து போன பூம்பாவையோட அஸ்தியை மட்டும் வச்சு மீண்டும் உயிர் பிழைக்க வச்சது இந்த நாள் தானா. இது மட்டும் இல்லாமல் கலியுகத்தில் நடந்த ஒரு அதிசயம் ஒன்று இருக்குது. அது என்ன தெரிஞ்சுக்கணுமா? அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைன்னு சொல்கிற வள்ளலார் அவர்கள் ஜோதி ரூபமாக சேர்ந்தது இந்த நாள் தான். வள்ளலாரோட உண்மையான பேர் ராமலிங்கம். 1923 அக்டோபரில் பிறந்தார். ஸோ இப்போ தெரிஞ்சிருக்கும் நம்ம ஏன் தைப்பூசத்தை இவ்வளோ இதாக கொண்டாடுறோம் அப்படின்னு. இனிமே இவ்வளோ நாள் தெரியாமல் கொண்டாடணும், இனிமேல் தெரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக கொண்டாடுவோம். Until then, bye bye from Kani's cooking channel. Thanks for watching.